ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம ஒரு பியூட்டிஃபுல்லான லவ் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி மேரி கிறிஸ்மஸ். ஸோ எல்லாருமே இந்த கிறிஸ்மஸை ஹாப்பியாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாரி ஒரு வெற்றிகரமான தொழில்முனைவர். அவரது உதவியாளர் சன் ஹி அழகான, புத்திசாலி மற்றும் திறமையான ஒரு பெண். அவர்கள் இருவரும் தொழிலில் மிகவும் அர்ப்பணிப்புடன் செயல்படுகின்றனர். ஆனால் காலப்போக்கில், அவர்களுக்குள் ஒரு அழகான உறவு பூத்துள்ளது. இந்த கிறிஸ்துமஸ், ஹாரிசன் ஹியை ஒரு ரகசிய இடத்திற்கு அழைத்துச் செல்கிறார். அங்கு, அழகாக அலங்கரிக்கப்பட்ட ஒரு சிறிய தேவாலயத்தில், அவர் தனது காதலை வெளிப்படுத்துகிறார். சன் ஹியும் அவரை நேசிப்பதாக ஒப்புக்கொள்கிறார். அவர்கள் இருவரும் அந்த கிறிஸ்துமஸ் தினத்தன்று திருமணம் செய்து கொள்கின்றனர். அந்த தேவாலயம் காதல், மகிழ்ச்சி மற்றும் நம்பிக்கையால் நிறைந்திருக்கிறது.
கிறிஸ்துமஸ். சூரிய ஒளி மெதுவாக தேவாலயத்தின் ஜன்னல்களை தட்டி எழுப்பியது. ஒவ்வொரு கதிரும் ஹாரி மற்றும் சன்ஹியின் இதயங்களில் பதிந்த அன்பின் வெளிப்பாடாய் இருந்தது. நேற்றைய கிறிஸ்துமஸ் இரவு அவர்களது வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதியிருந்தது. சன்ஹி கண்ணாடியின் முன் நின்று தன்னை பார்த்தாள். வெள்ளை நிற திருமண ஆடை அவள் அழகை மேலும் பளிச்சிட வைத்தது. அவள் கண்களில் மகிழ்ச்சியின் ஒளி மின்னியது. இன்று அவள் ஹாரியின் மனைவி. ஹாரியும் தன்னை பார்த்து கொண்டிருந்தான். கண்ணாடியில் தெரிந்த அவன் முகத்தில் ஒரு அமைதி தவழ்ந்தது. சன்ஹியைப் பார்க்கும் ஒவ்வொரு முறையும் அவன் இதயம் குதூகலம் அடைந்தது. தேவாலயத்தின் உள்ளே அவர்கள் இருவரும் கைகளை பிடித்துக் கொண்டு நின்றனர். பாதிரியார் அவர்களின் கைகளை இணைத்து திருமண மோதிரங்களை மாற்றி வைத்தார். ஒவ்வொரு வார்த்தையும் அவர்களின் இதயங்களில் பதிந்தது. இன்று நீங்கள் இருவரும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் ஒன்றாக இருப்பதாக உறுதியளிக்கிறீர்கள். காதல், மரியாதை மற்றும் நம்பிக்கை ஆகியவற்றால் நிறைந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள். இந்த திருமணம் உங்கள் இருவரின் இதயங்களை என்றென்றும் இணைக்கும். பாதிரியாரின் வார்த்தைகளைக் கேட்டு ஹாரியும் சன்ஹியும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். அவர்களின் கண்கள் காதலால் மின்னிற்று. திருமணம் முடிந்ததும் தேவாலயத்தின் வெளியே அவர்களை நண்பர்கள், உறவினர்கள் எதிர்கொண்டனர். அவர்கள் அனைவரும் ஹாரியும் சன்ஹியும் ஒன்றாக இருப்பதை பார்த்து மகிழ்ந்தனர். அன்று மாலை அவர்கள் இருவரும் அழகாக அலங்கரிக்கப்பட்ட ஒரு உணவகத்தில் இரவு உணவு சாப்பிட்டனர். இனிமையான இசை, மெழுகுவர்த்திகளின் ஒளி, அவர்கள் இருவரும் மட்டும். அந்த இரவு அவர்களின் வாழ்வில் மிகவும் சிறப்பான இரவாக இருந்தது. காலங்கள் மாறினாலும் ஹாரியும் சன்ஹியும் ஒருவரையொருவர் நேசித்துக் கொண்டே இருந்தனர். அவர்கள் ஒன்றாக புதிய தொழில் முயற்சிகளை மேற்கொண்டனர். ஒன்றாக குழந்தைகளை பெற்றெடுத்தனர். ஒன்றாக வாழ்க்கையின் அனைத்து மகிழ்ச்சிகளையும் துயரங்களையும் பகிர்ந்து கொண்டனர். அவர்களின் காதல் கதை ஒரு கிறிஸ்துமஸ் இரவில் தொடங்கி என்றென்றும் நீடித்தது. காலம் பல ஆண்டுகள் கடந்தன.
ஹாரியும் சன்ஹியும் இப்போது மூன்று அழகான குழந்தைகளுடன் வாழ்ந்தனர். அவர்களது வீடு குழந்தைகளின் சிரிப்பு மற்றும் அன்புடன் நிரம்பியிருந்தது. ஹாரியின் தொழில் வளர்ந்து அவர் ஒரு வெற்றிகரமான தொழில்முனைவராக உருவெடுத்தார். சன்ஹியும் தனது திறமைகளை வெளிப்படுத்தி சமூக சேவையில் ஈடுபட்டார். ஒவ்வொரு கிறிஸ்துமஸ் இரவும் அவர்கள் அந்த சிறிய தேவாலயத்திற்குச் சென்று அந்த இரவில் நடந்த அற்புதத்தை நினைவுகூர்வார்கள். அவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கும் அந்த கதையை சொல்லி காதல், நம்பிக்கை மற்றும் குடும்பத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துவார்கள். ஒரு குளிர்கால மாலை ஹாரி சன்ஹியை அழைத்துச் சென்றது அந்த சிறிய தேவாலயத்திற்குத்தான். அங்கு அவர் தனது கைகளில் ஒரு சிறிய பெட்டியை வைத்திருந்தார். அதை திறந்தபோது அழகான வைர மோதிரங்கள் இருந்தன. சன்ஹி, நான் உன்னை மீண்டும் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்று ஹாரி மெல்லிய குரலில் கூறினார். சன்ஹியின் கண்கள் கண்ணீருடன் நிறைந்தன. அவர்கள் இருவரும் மீண்டும் ஒரு முறை அந்த தேவாலயத்தில் திருமணம் செய்து கொண்டனர். இந்த முறை அவர்களது குழந்தைகள் அவர்களுடன் இருந்தனர். தேவாலயம் அவர்களின் குடும்பத்தின் மகிழ்ச்சியால் நிரம்பியிருந்தது. ஆண்டுகள் செல்லச் செல்ல ஹாரியும் சன்ஹியும் முதுமையடைந்தனர். ஆனால் அவர்களின் காதல் என்றும் மாறவில்லை. அவர்கள் ஒன்றாக அமர்ந்து தங்கள் வாழ்க்கையை நினைவுகூர்வார்கள். அவர்களின் கண்களில் அந்த காதல் ஒளி என்றும் பிரகாசித்தது. அவர்களது கதை காதல் என்றும் நிலைத்திருக்கும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. அது காலத்தால் அழிக்க முடியாதது. அது நம்மை வாழ்க்கையில் முன்னேற வைக்கும். அது நமக்கு நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் தரும். காதல் என்பது ஒரு அற்புதமான பயணம். அது நம்மை அறிமுகப்படுத்தாத பாதைகளுக்கு அழைத்துச் செல்லும். அது நம்மை வளர்க்கும், நம்மை முழுமைப்படுத்தும். ஹாரியும் சன்ஹியும் இந்த பயணத்தை ஒன்றாக மேற்கொண்டு அந்த பயணத்தின் அழகை உணர்ந்தனர். இந்த கிறிஸ்துமஸ் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து அன்பையும் கொண்டாடுங்கள். இந்த கதை காதல், நம்பிக்கை மற்றும் குடும்பத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கிறது. இது வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் சவால்களை எதிர்கொள்ளவும் எப்போதும் நம்பிக்கையுடன் இருக்கவும் நம்மை ஊக்குவிக்கிறது. நன்றி.
கதை நல்லா இருந்துச்சா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையான்னு சொல்லி கமெண்டில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதே போல் நிறைய கதை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். பாய் கைஸ், நாளைக்கு பார்க்கலாம்.